வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, சைரன்ஸ்கி ட்ரையாங்கிள்ன்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். அது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ரையாங்கிள் எடுத்துக்க போறோம். இந்த 3 ட்ரையாங்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையும் எல்லா ஆங்கிள்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. அதாவது இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். இந்த 3 ட்ரையாங்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றா சேர்க்க போகிறோம். அதாவது வெர்டிசஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க போகிறோம். அப்படி சேர்க்குறப்ப என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 ட்ரையாங்கிளுக்கு நடுவில் ஒரு ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகியிருக்கும். இந்த ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 ட்ரையாங்கிளை ஜாயின் பண்ணதுனால வந்துச்சு. இப்போ நம்ம ஃபார்ம் பண்ண ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, அதோடைய பாதி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிறோம். அதாவது இது வந்து 2 சென்டிமீட்டர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து 1 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். இந்த 1 சென்டிமீட்டர் ட்ரையாங்கிள் இருக்கு இல்லையா, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ரையாங்கிள் எடுக்க போகிறோம். இந்த 3 ட்ரையாங்கிளையும் வந்து பார்த்தீங்கன்னா பழையபடி மறுபடியும் ஜாயின் பண்ணுறோம். அப்படி ஜாயின் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறோம். இதை அந்த ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். இந்த ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படி பண்ணுறப்ப கடைசியில் என்ன நடக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரையாங்கிள்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரையாங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த ட்ரையாங்கிளுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைரன்ஸ்கி ட்ரையாங்கிள்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெக்கவுஸ் பெரன்ஸ்கின்ற ஒரு பாலிஷ் மேத்தமெட்டிஷியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த மாதிரி ட்ரையாங்கிள்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ஷேப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பண்ண முடியும். இதெல்லாம் சேர்த்து தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது என்ன ஒரு ஷேப்பாக வேணாலும் இருக்கட்டும், அதை நம்ம எவ்வளோ ஜூம் பண்ணாலுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன இதில் ஒரு விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி 1 டைமென்ஷன், 2 டைமென்ஷன், 3 டைமென்ஷன் இருக்கோ அதே மாதிரி இந்த ஃப்ராக்டல்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமென்ஷன்ஸ் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்டல் டைமென்ஷன் சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராஃப் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. நன்றி.